எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தென்காசி குட்டி அமீருடைய நாலாள் பற்ற அப்படி சக்காப் குதிரை. இது பாருங்கள், அருமையான ஒரு தருணம். இந்த வண்டி வேலை பார்க்குறதுக்கு முன்னே நாம் எடுத்த வீடியோ. இப்போ பாருங்கள், இந்த வண்டி பழைய வண்டி எப்படி இருக்குது. இதில் தான் நம்ம பயணம் பண்ணோம். இதை வேலை பார்க்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னே நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, அந்த வண்டி எப்படி இருந்துச்சுன்னு. அதை நான் உங்களுக்கு அதில் போட்டிருந்தேன் இல்லையா? இந்த பழைய பழைய வண்டியை ஒரு புது வண்டியாக வேறு விதமாக நாம் செய்யணும், அதை மாற்றி அந்த வண்டிக்கு அழகு அழகுபடுத்தணும், மெருகேற்றணும்னு நானும் குட்டி அமீரும் ஒரு முடிவு பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லி பாயுடைய அழைப்பை எடுத்து நான் தென்காசி போனேன். போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளாக நாங்கள் ரெண்டு பேருமே அது உக்காந்து அந்த பலகையெல்லாம் அப்புறம் புதுசாக மாற்றணும். அந்த சைடு சைடில் இருக்கிற பலகை என்னென்ன மாற்றணுமோ எல்லாம் மாற்றி வண்டியை அவ்வளவு அழகாக முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணோம். இப்போ பாருங்கள், குதிரையில் மா அந்த வண்டியை மாட்டின நாளால் பற்றிய அந்த கலருக்கும் குதிரைக்கும் அம்சமாக இருந்தது. உண்மையிலே ரொம்ப எங்களுக்கு திருப்தி, எனக்கும் அமீருக்கும் ரொம்ப திருப்தியாக இருந்தது அந்த கலரு. அவருக்காகத்தான் இந்த முடிவு எடுத்து போய் அழகாக செஞ்சோம். நல்லா இருந்துச்சு, அழகான ஒரு தருணம். அதை வண்டி கட்டி ஓட்டின வீடியோவும் இதில் இருக்குது, பாருங்கள். அருமையான சக்காப்பு. அது குதிரைக்கு ஈடு இன்னொரு குதிரை வருமானு தெரியாது, அந்தளவுக்கு அது ஒரு ஸ்பீடு, நல்ல ஸ்பீடு.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் ஹுசேன் பாபு பேசிட்டு இருக்கேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சகாப். இது வந்து வடக்கு பக்கத்துல கொண்டு வந்துருக்க குதிரை, அருமையான குதிரை. தென்காசிக்கே, அதாவது நம்ம அமீர் பாய் பேர் வாங்கி கொடுத்த குதிரை. ஸ்பீடுனா ஸ்பீடு, நாம கண்ட்ரோலே பண்ணாலும் நிற்காது. அந்த அளவுக்கு கிளம்புனா பறக்கும், நெருப்பு தட்டும். அந்த அளவுக்கு சகா பேர் வாங்கி கொடுத்த குதிரை. அவரு இவ்வளவு சந்தோஷப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. சகாப்புன்னா அவர் உசுறு, அந்த மாதிரி அந்த குதிரை அவர் பேர் வாங்கி கொடுத்துருக்கு. நடையிலையும் அப்படிதான், கிளம்பிட்டா கிளம்பினது தான், சும்மா இழுத்து பிடிச்சாலும் நிக்காது, பறக்கும். அதே மாதிரி இந்த குதிரைக்காக இந்த வண்டியை தயார் பண்ணாரு. இதுக்காக என்ன போன் பண்ணி வர வச்சாரு. நான் வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளா உட்காந்து இந்த வண்டி ரெடி பண்ணோம். அவ்வளவு அழகா பண்ணோம். வண்டியும் சரி, இந்த குதிரையும் சரி, அவருக்கு அருமையா அமைஞ்சிருக்கு. ஆனா விற்பனைக்கு இல்லை, இது ஒரு அழகுக்கு அவருக்காக அதை தான் வச்சிருக்கோம். பாருங்க, ரசிங்க, அதை கொண்டாடுங்க. ஆனா விலை கொண்டு கேட்காதீங்க, ஏன்னா எங்க வேற பொருள் இல்லை. இதை விட்டா வேற சக்காப் கிடைக்க மாட்டான். நம்ம பார்க்க பாய் வந்திருக்காரு கடையநல்லூர்ல இருந்து. என்ன பாம்பு?
Higher forms அஸ்ஸலாமு.
higher form வலிசலாம். பேசுங்க உங்க நாலு வார்த்தை.
ஆமா, உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி இந்த குதிரை வந்து உண்மையிலே நான் ஓட்டுனதுல எனக்கு என் ஃபீல்டில் முத முதல்ல ஸ்பீடு குதிரைன்னா நான் இதை தான் சொல்றேன்.
உண்மையை நிப்பாட்ட முடியல குதிரை, அந்த அளவுக்கு ஸ்பீட் இருக்கு. பிட்டு பாத்தீங்கன்னா முள்ளு பிட்டு போட்டு வச்சிருக்காரு, வாயெல்லாம் புண்ணா இருக்கு, அந்த அளவுக்கு நல்லா ஸ்பீடு போகுது. தென்காசி எனக்கு தெரிஞ்சு நம்ம மாவட்டத்தில் எந்த குதிரை தான் போய் நல்ல ஸ்பீடு போகக்கூடிய குதிரை நான் சொல்லுவேன். நான் ஓட்டி பார்த்தேன், நல்லா ஸ்பீடிங், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி குதிரைங்க வேணா நம்ம ஃபார்மா கனெக்ட் பண்ணுங்க. அமீர் பை இருக்காப்புல, பாபு பை இருக்காப்புல, என்ன யாருனாலும் நல்ல நல்ல குதிரைங்க எடுத்து வருவாங்க. தைரியமா கனெக்ட் பண்ணுங்க. யாருனாலும் குதிரை தான் சரி, நேரில் வாங்க, நல்ல முறையாக எடுத்து வருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஜாக்கியே கூட்டுவாங்க. அவங்க பார்த்து நல்ல முறையில பார்த்து காய் கால் சுத்தம் இருக்கான்னு பார்த்து, சுழி சுத்தமாக இருக்கான்னு பார்த்து உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ, அப்படி போங்க. முன்னாலே போங்க. ஸ்லோவாக்கிறாதீங்க.